கண்ணை சுற்றி கருவளையம், அப்புறம் மூக்கு மேலே முகத்தில் அங்கங்கே கருப்பு புள்ளி, அந்த கண்ணை சுற்றி கருவளையம் கருப்பு புள்ளி. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே வயசான கொஞ்சம் தோற்றம், அதாவது அந்த முகத்துலலாம் ரிங்கிள்ஸ் வர்றது, இதெல்லாம் போக்கணும்னா அது இதுன்னு கண்டதையும் போடாமல் இயற்கையானதை வச்சு செய்யுங்க, உடனடி பலன் கிடைக்கும் பாருங்கள். இதுக்கு ஒரே வழி மூணே பொருளுங்க. இந்த கடுக்காய் எடுத்துக்கோங்க, பன்னீர் எடுத்துக்கோங்க, அப்புறம் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கடுக்காயை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த பன்னீரில் போட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா நல்லா ஊறினா தான் அதை தேய்க்கணும். கல்லில் வச்சு அந்த கடுக்காயை கொஞ்ச நேரம் ஊற வச்ச பிறகு நல்லா தேய்ங்க. தேய்ச்சி அதை வழித்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், அந்த கொஞ்சமே போதும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மஞ்சத்தூளை போடுங்க. அந்த பன்னீரும் மஞ்சத்தூளையும் நல்லா பன்னீரில் ஊறின மஞ்சத்தூளை நல்லா அந்த கடுக்காய் பேஸ்ட்டை எடுத்து நல்லா மஞ்சத்தூள் அதுவும் குழச்சி அந்த ஃபேஸில் நம்ம முகத்தில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா அப்படியே நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி மசாஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் உங்களோட ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா க்ளோவிங்காக நல்லா அழகாக ஒரு மென்மையாக இருக்கும். இதை ஆண்கள் போடும்போது என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாதுங்க. ஆனால் பெண்கள் போடும்போது இதை போட்டோம்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களோட முகத்தில் இருக்கிற மைனஸ் கருந்திட்டு புள்ளிகள் கரும்புள்ளிகள் எல்லாமே போய் அழகாக நீங்கள் ஜொலிப்பீங்க.